மத்தியில் ஆளும் ஊழல் பாஜக அரசு தேர்தல் பத்திரம் மூலம் ஊழல் செய்ததை வெளியிட தாமதப்படுத்தும் பாரத எஸ்டேட் வங்கியை கண்டித்து திண்டுக்கல் மாநகர காங்கிரசார் SBI வங்கி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் இ கார்னர் பகுதியில் உள்ள பாரத எஸ்டேட் வங்கி முன்பு பாஜக ஊழல் செய்த தேர்தல் பத்திரத்தை பாரத எஸ்டேட் வங்கி வெளியிட தாமதப்படுத்துவது கண்டித்து திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய ஆளும் பாஜக மோடி அரசின் ஊழலுக்கு ஆதரவாக தேர்தல் பத்திர ஊழல் தடயத்தை மறைக்க முயலும் SBI வங்கியை கண்டித்தும் மத்திய அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வேங்கை ராஜா, வரதராஜன், மச்சக்காளை, முகமது அலியார், அப்பாஸ் மந்திரி, மொழிப்போர் தியாகி ஐயா ராமு ராமசாமி, ரோஜா பேகம், காஜா மைதீன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர்.
ஊழல் செய்த மோடியை, செய்த கேடியே, வங்கியா வங்கியா, பாரத் ஸ்டேட் வங்கியா, சங்கியா சங்கியா, நாங்கள் எல்லாம் பெற்ற பணத்தின் கணக்கை உடனடியாக வெளியீடு.